சபரிமலை பக்தர்களுக்கு கேரள சுகாதாரத்துறையின் அவசர எச்சரிக்கை. மண்டல சீசன் அப்டேட். தங்க திருட்டு விசாரணை. நண்பர்களே, சபரிமலை மண்டல மகர விளக்கு சீசன் துவங்கிவிட்டது. லட்சக்கணக்கான பக்தர்கள் ஐயப்ப தரிசனத்துக்காக தயாரா இருக்காங்க. அதே நேரத்தில் கேரளா சுகாதாரத்துறை ஒரு முக்கிய எச்சரிக்கை விடுத்திருக்கு. மூளைக்கு தாக்கம் செய்யக்கூடிய அமீபிக் தொற்று பரவி வருது. பக்தர்கள் நீர்நிலைகளில் மிக கவனமா இருக்கணும். இது ஒரு சாதாரண ஆலோசனை இல்ல நண்பர்களே. அமீபிக் மெனிங்கோ என்செஃபாலிட்டிஸ் மிகவும் அபாயகரமான ஒரு தொற்று. இந்த video-வில் நாம் பார்த்துக்க போறது இந்த நோய் என்ன, யாருக்கு அபாயம், சபரிமலை யாத்திரைக்கு வரும் பக்தர்கள் எப்படி பாதுகாப்பாக இருக்கலாம், இந்த ஆண்டு மண்டல சீசன் என்ன அப்டேட்ஸ், சபரிமலை தங்கத் திருட்டு வழக்கில் நடந்த பெரிய விசாரணை என்ன. தொடங்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. உண்மை தகவல்களையும் பொது பாதுகாப்பு அப்டேட்ஸையும் நீங்க உடனே பெறணும். மண்டல காலம் துவக்கம். இந்த மண்டல மகர விளக்கு சீசன் 65 நாட்கள் நடைபெறுது. கோவில் நடை இன்று திறக்கப்பட்டிருக்கிறது. தந்திரி கண்டரரு மகேஷ் மோகனரு முன்னிலையில் மேல்சாந்தி அருண்குமார் நம்பூதிரி நடை திறந்து தீபாராதனை செய்தார். தினமும் காலை 3 மணி முதல் நடை திறப்பு. நெய்யபிஷேகம், உஷபூஜை, கலசாபிஷேகம் எல்லாமே வழக்கம் போல் தொடரும். தினமும் 70,000 ஆன்லைன் பிளஸ் 20,000 ஸ்பாட் புக்கிங் பக்தர்களுக்கு அனுமதி. இந்த சீசன் கிரவுட் வருகை மிக அதிகம் இருக்கும் மாதிரி முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சுகாதார எச்சரிக்கை. கேரள சுகாதாரத்துறையின் முக்கிய எச்சரிக்கை. அமீபிக் மெனிங்கோ என்செஃபாலிட்டிஸ் பரவும் அபாயம். இது ஒரு மூளையை பாதிக்கும் அமீபா. தேங்கிய நீரில் வாழும் இந்த உயிரி மூக்குக்குள் நீர் சென்றால் மூளைக்குள் செல்லலாம். அதனால்தான் அரசு சொல்லுது. 1. பம்பையாற்றில் நீராடும் போது மூக்கை விரல்களால் அடைத்தபடி நீராட வேண்டும். 2. நீர்நிலைகளில் தலை முழுக்க மூழ்குவதையே தவிர்க்க வேண்டும். 3. குடிக்க கொதிக்க வைத்த நீரையே பயன்படுத்த வேண்டும். 4. மருத்துவத்தில் இருப்பவர்கள் மருந்துகள், ரிப்போர்ட்ஸ், தேவையான டாக்குமெண்ட்ஸ் எடுத்துக்கொண்டு பயணிக்க வேண்டும். 5. இருமுடி கட்டி மலை ஏறும்போது மெதுவாக இடைவெளி விட்டு ஏற வேண்டும். 6. உணவு சாப்பிடும் முன் கை கழுவுவது கட்டாயம். 7. அவசர உதவி எண் 084735232232. இது எல்லாம் சாதாரண ஆலோசனைகள் இல்லை நண்பர்களே. அமீபா ஒருமுறை பாதிக்கப்பட்ட தொற்று ஆகிட்டா ரிகவரி சான்ஸ் ரொம்ப குறைவு. அதனால்தான் கவர்மெண்ட் மிக தெளிவா அலர்ட் கொடுத்திருக்கு. கோயில் நிர்வாக அறிவிப்புகள். சபரிமலையில் செல்போன் அண்ட் கேமரா தடை. இந்த ஆண்டு முதல் 18ஆம் படிக்கு மேல் மற்றும் சன்னிதானம் முழு பகுதிகளில் செல்போன் மற்றும் கேமரா முழு தடை. இது கூட்ட நடமாட்டம், ஒழுக்கம், பாதுகாப்பு காரணமாக. மண்டல பூஜை தொடக்கம். கோவில் நடை மாலை 5 மணிக்கு திறந்தது. 18 படிகளில் சடங்குகள், நெய்யபிஷேகங்கள். அதிகாலை 3 மணிக்கு மீண்டும் நடை திறப்பு. ஒரு நாளுக்கு 70,000 முன்பதிவு என்றால் கூட்ட அடர்த்தி அதிகம் இருக்கும். அதனால சுகாதாரத்துறை எச்சரிக்கை ரொம்ப முக்கியம். அடுத்து நம்ம பார்க்க போறது சபரிமலை தங்க கொள்ளை வழக்கு. சபரிமலை துவாரபாலகர் சிலைகளில் இருந்த 4 கிலோ தங்கம் மாயமான வழக்கு தீவிரமடைந்திருக்கிறது. பெங்களூர் தொழிலதிபர் உன்னிகிருஷ்ணன் போத்தி, திருவிதாங்கூர் தேவசம்போர்டு முன்னாள் அதிகாரிகள் கைது. ஹைகோர்ட் அனுமதியுடன் இன்று தங்கத்தின் தரம், செம்பு தகடுகளின் density, sample analysis, Pathanamthitta SP, forensic experts, chemical analysts எல்லாரும் சேர்ந்து அறிவியல் பூர்வ சோதனை நடத்தியிருக்காங்க. அது மண்டல சீசன் துவங்குவதற்கு முன் கம்ப்ளீட் பண்ண ஹைகோர்ட் ஆர்டர் இருக்கு. இதனால டெம்பிள் ட்ரஸ்டுக்கும் டெவோட்டீஸ்க்கும் வெளிப்படையான விசாரணை நடக்குது. சபரிமலைக்கு வரும் பக்தர்கள் கவனிக்க வேண்டிய முக்கிய விஷயங்கள்: 1. அமீபா தொற்றின் அபாயம். 2. நீர்நிலைகளில் மிகவும் ஜாக்கிரதை. 3. சுகாதாரத்துறையினரின் வழிகாட்டுதலை பின்பற்றுவது. 4. கூட்ட நெரிசலில் சேஃப்டி. 5. செல்போன் பேன் காரணமாக டிசிப்ளின். 6. தங்கத் திருட்டு விசாரணை, கோயில் பாதுகாப்பு முக்கியத்துவம். நண்பர்களே, இந்த சீசன் ஆன்மீக பயணம் மட்டுமல்ல, ஹெல்த், சேஃப்டி மற்றும் டிசிப்ளின் மூன்றும் ஈக்குவலி முக்கியம். பம்பை ஆற்றில் நீராடும் போது மூக்கை அடைக்கணுங்கிற அறிவுரை நீங்க ஃபாலோ பண்ணுவீங்களா? உங்க கருத்தை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம Tamizhan IQ community இதை டிஸ்கஸ் பண்ணட்டும். ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம மீண்டும் சந்திக்கிறோம் அடுத்த வீடியோல.
Like and subscribe.